Hi friends, welcome to Yashikar. நம்மளோட கலாட்டா நடத்தின அவார்ட் ஃபங்க்ஷனோட அந்த ஓட்டிங் வந்து இன்னையோட நேத்தையோட முடியுது அப்படின்ற அப்டேட் வந்து ஆல்ரெடி கொடுத்துருந்தேன். இவங்கெல்லாம் வின்னர்ஸாக இருப்பாங்க, லீடிங்கில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த ஒரு பதிவும் நேற்றுக்கு ஷேர் பண்ணியிருந்தேன், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி கலாட்டா வெற்றியாளர்களை பற்றின அப்டேட் வந்து அஃபிஷியலாகவே ஷேர் பண்ணிட்டாங்க, யார் யார் வின் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. கலாட்டா லவ்வருக்கான அவார்ட் நம்மளோட திரவியம் வந்து வின் பண்ணியிருக்காரு மெயிலில். அதே மாதிரி ஃபீமேலில் நம்மளோட லக்ஷ்மி பிரியா வின் பண்ணியிருக்காங்க. பேரா வந்து ஜோடியாக நம்மளோட சுவாமிநாதன் அண்ட் லக்ஷ்மி பிரியா இவங்க வின் பண்ணியிருக்காங்க. இண்டிவிஜுவலாக பார்த்தீங்கன்னா சுவாமிநாதன் ட்ரீம் க்ரஷ் அதுக்கு வந்து மெயிலில் வின் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி மனிஷா வந்து ஃபீமேல் ட்ரீம் க்ரஷ் அந்த அவார்ட் வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஃபேவரட் சிங்கரில் வந்து ஹரிஷ் வரதன் அவர் வந்து மெயில் கேட்டகரியில் வின் பண்ணியிருக்காரு. ஃபீமேல் கேட்டகரியில் சிவாங்கி வந்து வின் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. விருதெல்லாம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க அஃபிஷியலாக. சீக்கிரமாகவே அந்த விருதை கொடுக்குற அந்த ஒரு தருணமும் இருக்கும், பியூட்டிஃபுல்லான ஒரு தருணம். வெயிட் பண்ணிகிட்டே இருங்க மக்களே. உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.